ஹாய், வணக்கம். Welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஆடி 18 எங்க வீட்டில் ரொம்ப எளிமையா சிம்பிளா நான் எப்படி பூஜை பண்ணேன் அதை தான் நாம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். அப்புறம் இந்த வீடியோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வரலட்சுமி நோம்புக்கு வரப்போறவங்களுக்கு தாம்பூலம்லாம் நம்ம கொடுக்கணும்ல, அதுல வந்து நாம என்னென்ன வச்சு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு 2 வகத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு எளிமையா ஒரு சிம்பிளா நம்ம எப்படி கொடுக்கலாம், ஒண்ணு வந்து நம்மளால முடிஞ்ச பொருளை நம்ம என்னென்ன கொடுக்கலாம், அதுவும் வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நம்ம வீடியோஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு என்னோட டே வந்து 6 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேத்திக்கே கொஞ்சம் உடம்பு முடியலாம இருந்தது, அதனால ஒரு மணி நேரம் லேட்டா எந்திரிக்கலாம்னு சொல்லி 6 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு வாசப்படியெல்லாம் கிளீனிங் பண்ணி நல்லா கோலம்லாம் போட்டுட்டு நல்ல வாசப்படியில அதுக்கப்புறம் பூஜை அறையில வந்தோடனே பூஜைக்கான ப்ரிப்பரேஷன் தான் ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல வந்து நேத்திக்கு வச்ச பூ எல்லாமே வந்து எடுத்துட்டு இருந்தேன். என்னைக்குமே நம்ம சுவாமி மேல வந்து காஞ்ச பூ இருக்கக்கூடாது. ஒரு நாள் வச்ச பூ நம்ம பூஜை பண்ணிட்டோம்னா அது மறுநாள் காலையிலேயே நம்ம வந்து எடுத்துடணும். நம்ம விளக்கு ஏத்துறோமோ இல்லையோ, நம்ம குளிச்சிட்டோம்னா காஞ்ச பூ எல்லாமே ஃபுல்லா நம்ம எடுத்துடணும். சில டைம்ல என்ன ஆகும்னா காலையில நம்மளால பூஜைகள் பண்ண முடியலன்னா நம்ம ஈவினிங்கா பண்ணுவோம். அது ஈவினிங் வரைக்கும் அந்த வாடின பூவை வந்து சாமி மேல நம்ம வைக்க கூடாது. அதனால மறுநாள் காலையில நம்ம குளிச்சோடனே வந்து அந்த காஞ்ச பூ எல்லாமே நம்ம ஃபுல்லா நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் பூஜையை ஆரம்பிக்கிற முன்னாடி நான் எப்பவுமே வந்து வீட்டுல நம்ம பூஜை அறையில எல்லா இடத்துலயும் பன்னீரை தெளிச்சு விட்டுருவேன். நம்ம பன்னீரை நம்ம தெளிச்சு விட்டோம்னா நல்லா ஒரு சுத்திகரணம் ஆன மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே வந்து நம்ம விளக்கு ஏத்தக்கூடாது. பன்னீர் நம்ம வீட்டுல எப்பவுமே வச்சு காலையில நம்ம விளக்கேத்துற முன்னாடி நம்ம கொஞ்சம்னா நம்ம ஃபுல் வீடும் அப்புறம் பூஜை அறையில அப்புறம் நம்ம நல வாசப்படியில எல்லா இடத்துலயும் வந்து நம்ம தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கேத்தினோம்னா அது ஒரு சுத்திகரணம் ஆன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்டா வந்து நிலவாசப்படிக்கு பூலாம் வச்சுட்டு நிலவாசப்படிக்கு நம்ம பூஜைகள் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறையில போய் நம்ம விளக்கேத்தி நம்ம பூஜைகள் பண்ணலாம். இந்த ஆடி 18க்கு நான் ரொம்ப வந்து ஒரு எளிமையா சிம்பிளா தான் வந்து நான் பூஜைகள் பண்ணியிருக்கேன். நேத்துல இருந்தே கொஞ்சம் உடம்பு முடியலாம இருந்தது. அதனால மார்னிங்ல வந்து 6 மணிக்கு தான் எந்திரிச்சு எல்லா ப்ரிப்பரேஷனும் ஆரம்பிச்சிருந்தேன். அதுவும் இல்லாம கடவுளே சொல்லியிருக்காங்க, உங்களை வருத்திக்கிட்டு எனக்கு நீ பூஜை பண்ணக்கூடாது, ஒரு நிமிஷம் நீ கையை எடுத்து கும்பிட்டா கூட அதுல உண்மை மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி. அதனால நமக்கு உடம்பு முடியலன்னா நம்மளால எவ்வளவு பூஜைகள் பண்ண முடியுமோ அந்த பூஜையை மட்டும் நம்ம செய்யலாம். நம்மளை வருத்திக்கிட்டு நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் அது கடவுளுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால கடவுளுக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்காம நம்மளால முடிஞ்ச நம்ம பூஜையை செய்யலாம். ஒரு நைவேத்தியம் நம்மளால என்ன முடியுமோ அதையே நம்ம படைக்கலாம். கடவுளுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. நம்ம அவங்கள்ட்ட சொல்லிதான் அவங்களுக்கு தெரியணும் இல்லை. அவர் இந்த உலகத்தையே காக்கவர். நம்ம வீட்டுல நம்ம அவரை ஒரு சின்ன ஒரு செல்ஃப்ல உட்கார வச்சு நம்ம பூஜையை பண்றோம்னா அவரும் எல்லாமே பார்த்துட்டு தான் இருப்பாரு, இந்த வீட்டுல என்ன நடக்குது என்ன இல்லைன்னு சொல்லி. ஏன்னா எங்க உண்மை இருக்கு, எங்க ரெண்டு வேளை வந்து நம்ம விளக்கேத்தி நம்மளால முடிஞ்ச பூஜையில நம்ம செய்யும் போது கண்டிப்பா வந்து கடவுளோட அனுகிரகம் இருக்கும், இல்லாம இருக்காது. அதனால எந்த வீட்டுல கடவுள் இருக்காரோ நம்மளால என்ன முடியுதோ அது அன்பா அவரு வந்து அதை வந்து ஏத்துப்பாரு. என் வீட்டுல வந்து என் கூட அவரு இருக்காருன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை ஒண்ணுமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனா நம்ம நம்புனா கடவுள் இருக்கா, நான் நம்பலைன்னா கடவுள் இல்லை. அதனால என் கூட என் கடவுள் இருக்கான்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை. நான் செய்யற பூஜைய அவரு ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. அதனால வந்து நான் செய்யறதை எப்பவுமே நான் செய்கிறேன். இன்னைக்கு எப்பவும் போலதான் நான் சிம்பிளா பூஜைகளை பண்ணியிருந்தேன். கண்டிப்பா அவரை ஏத்துப்பாருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆடி 18க்கு வந்து பாத்தீங்கன்னா கடற்கரைக்கு போய் நம்ம பூஜைகள் செய்யறது ஒரு வழக்கம்லாம் இருக்கு. என்னாலையும் முடியும். நான் சென்னையில இருக்கேன், கடற்கரை பக்கத்துல இருக்கு. நான் போய் வந்து பூஜைகளையும் நான் செய்யலாம். ஆனா நான் வந்து போய் ஏன் செய்யலைன்னா என்னால முடியல. நான் முடியாம போய் நான் அந்த பூஜையை செஞ்சு என் கடவுளுக்கு வந்து நான் வழியை கொடுத்தேன்னா அது வந்து அந்த பூஜை செஞ்ச புண்ணியம் இருக்காது. நான் செய்யற பூஜையை வந்து பாத்தீங்கன்னா அந்த கடவுளை வந்து சந்தோஷப்படுத்தி என் கூடயும் என் வீட்லயும் என்னைக்குமே அவங்களோட அனுகிரகம் இருக்கணும்னு சொல்லி நான் பண்றேன். கடவுளே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்மளை வருத்திக்கிட்டு அவங்களுக்கு நம்ம பூஜைகள் பண்ணோம்னா அந்த கஷ்டம் அவங்களுக்கு தான் போய் சேரும்னு சொல்லி. ஏன் கடவுளுக்கு நான் அந்த கஷ்டத்தை கொடுக்கணும்னு நான் நினைக்கல. அதனால எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி 18க்கு வந்து இவ்வளவு சிம்பிளா ரொம்ப எளிமையா எனக்கு தெரிஞ்ச பூஜையை நான் செஞ்சிருக்கேன் எப்பவும் போல. ஸோ கண்டிப்பா என் கடவுள் வந்து அந்த பூஜையை ஏத்துப்பாருன்னு சொல்லி நம்பிக்கை அதிகம் கடவுள் மேல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலியுகத்துல கடவுள் ஒன்றுதான் உண்மை. கடவுள்கிட்ட நாம உண்மையா இருந்தோம்னா கடவுள் உண்மையான அந்த அன்பு பாசத்தை அவரும் நமக்கு கொடுப்பாரு. அதனால நல்லதே செய்வோம், நல்லதே பார்ப்போம், நல்லதே பண்ணுவோம், எல்லாமே நல்லதே நடக்கும். Be positive. எவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டியா நம்ம திங்க் பண்றோமோ அவ்வளவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம வாழ்க்கையில இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ பூஜையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிச்சுட்டு ஒரு சிம்பிளா ஒரு எளிமையா பூஜைகள் நான் பண்ணியிருந்தேன். இது வந்து டெய்லியுமே நான் எப்பவுமே பண்ற பூஜையை தான் நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பூஜை எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வரலட்சுமி நோன்புக்கு தாம்பூலத்துல நம்ம கொடுக்கறது என்னென்ன கொடுக்கலாம் அது எல்லாமே நம்ம பாத்துடலாம். இப்போ நம்ம தாம்பூலத்துல கொடுக்கறது ஒரு ரெண்டு வகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல இருந்து எந்த வகம் வந்து நமக்கு ஈஸியோ நம்மளால முடியுமோ அதை நாம கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்ஸ் இல்ல பாஸ்கெட் இல்லைன்னா இப்பெல்லாம் கவர் வருது, இந்த மாதிரி தாம்பூலம்லாம் வச்சு நம்ம கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது நம்மளால வாங்க முடிஞ்சா நம்ம வாங்கலாம். இல்லைன்னா சிம்பிளா நம்ம கையில கொடுக்கணும்னா இந்த மாதிரி 2 வெத்தலை 2 கொட்டாப்பாக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்ப கொட்டாப்பாக்கு இல்ல, அதனால இந்த பாக்கை வச்சு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமா நம்ம பூ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரலி மஞ்சளும் நம்ம கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குங்குமம், அதுக்கப்புறம் மஞ்சள். இந்த தாம்பலம் வந்து ஒரு பேசிக்கான தாம்பலங்க. முதல்லலாம் இது மட்டும்தான் கொடுப்பாங்க. இது நம்ம கையில அப்படி கொடுத்தாலும் சரி, இல்ல ஏதாவது பிளேட்ஸ் வச்சு நம்ம கொடுத்தாலும் சரி, அது நம்மளோட இஷ்டம் தான். ஒரு வகை அதாயிடுச்சா. இன்னொரு வகை என்னன்னா இந்த மாதிரி பிளேட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ரொம்ப நல்லது கொடுக்கறது, கொடுக்கறவங்களுக்கும் நல்லது, வாங்குறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 2 வெத்தலை, அதுக்கப்புறம் கொட்டாப்பாக்கு, 2 வாழைப்பழம், பூ. கொட்டாப்பாக்கு இல்ல, அதனால ரோஜா பாக்கு நான் வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு பிளவுஸ் பிட்டு. அந்த பிளவுஸ் பிட்டு வந்து 1 மீட்டரா நீங்க வாங்கிருங்க. ஏன்னா அவங்க யாருக்கு ஸ்டிச் பண்றாங்களோ வீட்டுல அது தெரியாது. அதனால நம்ம கொடுக்கறது நல்லதா கொடுத்துடலாம். அதே மாதிரி வளையல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை டஜன் இல்லைன்னா ஒரு டஜனா கொடுங்க, 2 கையிலயும் போடுற மாதிரி. அதுக்கப்புறம் குங்குமம், மஞ்சள், மஞ்சள் கயிறு, விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெஹந்தி கோனு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி, ஒரு சீப்பு. இதுக்கு மேல நம்ம வச்சு ஏதாவது நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம்னா மேக்கப் செட்டு இல்ல பொட்டு ஏதாவது நீங்க நினைக்கிறீங்கன்னா தாராளமா வச்சு நம்ம கொடுக்கலாம். இது எல்லாமே நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இந்த வீடியோல 2 வகமா வந்து தாம்பூலம் இப்படி கொடுக்கலாம்னு சொல்லி உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தாம்பூலம் வாங்குறதுக்காக நம்ம பெண்களை கூப்பிடும் போது ஒத்தப்படையில நம்ம கூப்பிட்டுக்கலாம், நல்லது. 3 பெண்கள் இல்லைன்னா 5, 7, 9, 11 இப்படின்னு சொல்லி எவ்வளவு நம்மளால கூப்பிட முடியுமோ அவ்வளவு பெண்களை கூப்பிட்டு நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். ஆனா ஒத்தப்படையில. கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க வீடியோ எப்படி இருந்ததுன்னு. நம்ம சேனலை நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.